இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தொகுப்பாளினி priyankaவோட கணவர் இலங்கை வாழ் தமிழர் அப்படின்னு அவர் முக்கிய அரசியல்வாதியோட குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில முன்னணி தொகுப்பாளினியா இருக்கிறவங்க தான் priyanka. இவங்க தொகுத்து வழங்குற நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பிரபலமாக இருக்கிற priyanka சந்தானம், யோகி பாபு, சிவகார்த்திகேயன் இவங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. விஜய் தொலைக்காட்சியில பணியாற்றிய பல பிரபலங்கள் தற்பொழுது வெள்ளித்திரையில பிரபலமா இருக்காங்க. இதனால priyankaவும் வெள்ளித்திரைக்கு போவாங்க அப்படின்ற பேச்சு அடிபட்டு வந்துட்டு இருந்தது. இதற்கு நடுவுல கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி வசி அப்படின்றவரை காதலிச்சு மறுமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா priyanka இதுக்கு முன்னாடி பிரவீன்குமார் அப்படின்றவரை திருமணம் செஞ்சு விவாகரத்து பெற்றுட்டாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில priyanka மணந்திருக்கிற வசி இலங்கை வாழ் தமிழர்கள் கிட்ட ஆதரவை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியோட தலைவரா இருந்து இலங்கை நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரா இருந்து மறைஞ்ச ரா சம்பந்தனோட தங்கையோட மகன்தானா. இவரு இலங்கையில ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல இருந்து சின்னத்திரை நட்சத்திரங்கள் இலங்கையில நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்திட்டு வர்றது வாடிக்கையா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்காக priyanka போயிருந்த பொழுதுதான் வசி கூட நட்பு ஏற்பட்டதா சொல்லப்படுது. எது எப்படியோ priyankaவோட ரெண்டாவது திருமண வாழ்க்கை அவங்க எதிர்பார்த்தபடி மகிழ்ச்சிகளை கொடுக்கணும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.